அன்பு வணக்கம் சொந்தங்களே. முதலாக நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலோடு சேர்ந்து கொஞ்சம் கிராஃப்ட் பார்த்துருப்போம். ஆனால் இனிமேல் வரும் வாரங்களில் என்னென்ன பார்க்க போகிறோம், ஒரு வார சமையலோடு சேர்த்து சாரீஸும் நம்ம பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மேலே இருக்க அந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த சேலை வேணும், எப்படி எப்படி சேலை வேணும் அப்படின்றத அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு பார்சல் போட்டு விட்ருவாங்க. இவங்கக்கிட்ட எல்லா விதமான கலெக்ஷனும் இருக்குது. சுடிதாரு, லெகின்ஸு, சாரீஸு, இன்னும் ஷால்ஸு இப்படி நிறையா இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்ககிட்ட நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டான அட்ரஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு கரெக்டான பார்சலை அவங்க போட்டு விட்ருவாங்க. அவ்வளோதான், உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இவங்கக்கிட்ட ஒரு முறை அந்த சாரீஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இவங்கக்கிட்ட ஸ்கூல் சாரீஸுமே கிடைக்குங்க, செட் சாரீஸும் கிடைக்குங்க. நீங்கள் எந்த விதமான சாரீஸும் இவங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இவங்ககிட்ட வாங்குகிற ஒவ்வொரு சாரீக்கும் அவங்க நல்ல கேரண்டி தருவாங்க. ஏன்னா சாயமே அவங்கக்கிட்ட போகாது, அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே.
ஓம் நம சிவாய.
அதோட பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் வந்து தக்காளி ரவை உப்புமா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. அதையும் பாருங்கள். கொஞ்சம் சமையலோட கொஞ்சம் சாரீஸும் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கிட்ட ஒரு பக்கம் கலர்ஃபுல்லான சமையல், அந்த பக்கம் கலர்ஃபுல்லான சாரீஸ், இந்த மாதிரி பார்க்குறப்ப நம்மளுக்கு போர் அடிக்காது. அதுக்காக வேண்டி தான் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எப்போ பாரு சமையலே பார்த்துட்ருக்கோம்ல, கொஞ்சம் கலர்ஃபுல்லான சாரீஸும் பார்த்தா கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா அழகழகாக கலர்ஃபுல்லாக அவங்களுக்கு சூப்பராக இருக்கும்ல. அதுக்காக வேண்டி தான் இந்த தக்காளி உப்புமாவை நான் சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா என் பசங்களுக்கு வந்து இந்த ரவையில் செய்கிற தக்காளி உப்புமா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ப்ளைனாக செய்கிறப்ப அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதுலையும் சொல்லுவோம் அப்படின்றதுக்காண்டி தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது தேங்காய் சட்னி செம்ம பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வடைச்சட்டி நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த வடைச்சட்டி கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆச்சுங்க நான் வாங்கி. இது எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கின வடைச்சட்டிங்க அந்த வடைச்சட்டி. ஆனால் அது இன்னும் சூப்பராக இருக்குங்க எங்கள் வீட்டில். அப்படியே வடைச்சட்டி 25 ரூபாய்க்கு வாங்கினாங்கங்க. இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த 25 ரூபாய்க்கு நம்ம வாங்க முடியுமா? வாங்க முடியாதுல்லங்க. அதனால் இந்த வடைச்சட்டியை நான் பத்திரமா அவ்வளோ அழகாக எண்ணெய் தடவி இதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். இதில் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாங்க. தாளிச்சுக்கலாம், ஆப்பம் சுட்டுக்கலாம், குட்டி குட்டி ஆப்பம் சுட்டுக்கலாம், என்னென்னமோ செய்யலாங்க. அதனால் இது என்னோடய ஃபேவரேட் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரீஸ், கலர்ஃபுல்லான சாரீஸ் வேறு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அது எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இன்னும் வெரைட்டியான சாரீஸ்லாம் இனி வரும் வாரங்களில் உங்களுக்கு நான் தயாராக இருக்குது, நான் போட ரெடியாக இருக்கிறேன். அதையும் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சாரீஸ் வேணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டு உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அவங்க சாரீஸ்லாம் குவாலிட்டி செக் பண்ணி தாங்க வாங்குறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு தரமான குவாலிட்டியில் நிச்சயமாக அவங்களால தர முடியும். அதனால தான் இவங்ககிட்ட ட்ரை பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்ககிட்ட குவாலிட்டிக்கு வந்து கேரண்டி அவங்க கொடுத்துருவாங்க. அதனால் அந்த அளவுக்கு கேரண்டியாக இருக்கும் சாரீஸ் வந்து. குவாலிட்டியும் சரி, அதோட பிரைட்னஸும் சரி, சாயம் போகாத அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இவங்கக்கிட்ட 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க சாரீஸோட ரேட்டெல்லாம். அதனால் குவாலிட்டிக்கு வந்து பிரச்சனையே இருக்காது, நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி சட்னி சொல்லியே ஆகணுங்க. இந்த தக்காளி சட்னி நல்லா காரசாரமாக நீங்கள் வந்து தோசை, இட்லி இதுக்கெலாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்குங்க. அதுமாரி இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த கலர் வேணுமோ அந்தந்த கலரில் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் இந்த சாரீஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து ட்ரெண்டிங் சாரீஸ் வந்து இந்த ஹாட் மாடல் சாரீஸ் தாங்க. இதில் வந்து குஞ்சம் வெட்டின மாதிரி நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீஸ்லாம். நல்லா கலராக வெரைட்டியாக சூப்பர் சூப்பராக red, black, white, maroon, blue colour இப்படி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இதில் வந்து ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சம் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த காட்டன் சாரீஸ்லாம் குஞ்சம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. அதனால் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிளகு சிக்கன் வறுவல் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை மிளகு சிக்கன் கருவேப்பிலை வறுவல் அப்படின்ட்டு சொல்லலாம். இது சூப்பராக இருக்குங்க. இதில் சாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் இந்த வறுவல். அப்படியே நான் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் அப்படி நான் செய்கிறத அப்படியே பார்த்து நீங்கள் செஞ்சாலே போதும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு நல்லா ஒரு மிக்சியில் போட்டு அடித்து அதை நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ அமக்கலமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே நம்ம வாயில் வச்சா அந்த கறியோட ஜூஸி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே மறுநாள் வரைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை நம்ம ரசித்து ரசித்து பார்த்துக்கலாம். நல்லா இருந்துச்சு நேற்று சாப்பிட்டது, இன்னொருக்கா வைக்கலாமா அப்படின்ற அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரசம் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதத்தில் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க இந்த சாப்பாடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து விரும்பி இதை சாப்பிட்டாங்க. இதை நான் எப்பயா தான் செய்வேன், வித்தியாசமாக செய்யணும்ல, ஒரே மாதிரி சாப்பிடக்கூடாது. வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா என் பசங்களும் என் வீட்டுக்காரர் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் இருப்பாங்க அப்படின்றதுக்காண்டி நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் இந்த சிக்கனு, மட்டனோ, மீனோ எதுனாலும் வாரம் வாரம் தான் நாங்கள் எடுப்போம். இடையிலலாம் எடுக்க மாட்டோம். ஏன்னா வீட்டில் யாரும் இருக்க மாட்டோம் அப்படின்றதுக்காண்டி இடையெல்லாம் எடுத்து வைக்கிறதில்ல. எல்லோரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டா தானேங்க நல்லாயிருக்கும். ஒரு ஆளை விட்டுட்டு ஒரு ஆள் சாப்பிட்டா அது நல்லாவா இருக்கும் அப்படின்றதுக்காண்டி நான் எடுக்கிறதே கிடையாது. என் பையன் தாங்க வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கான். அதை என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். அதை பட்டர்ஃப்ளை பண்ணுறேன், பூ பண்ணுறேன் அப்படின்னு செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து மிளகு சிக்கன் கருவேப்பிலை வறுவலும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. சோறு ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. அதை நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பச்சை வாடை போகணுங்க. அந்த பொடி பண்ணி நீங்கள் போட்டதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கொஞ்ச நேரத்தில் எடுத்துடக்கூடாது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பச்சை வாடை போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அசல் நீங்கள் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்ட டேஸ்ட் அது அப்படியே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து சிக்கன் எலும்பு குழம்பு தாங்க. சிக்கனில் எலும்பு இருக்குல்லங்க, அதை வச்சு கொஞ்சமாக குழம்பு வச்சு அதை மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம் ஒரு நேரத்துக்கு மட்டும். ஏன்னா அடுத்த நாள் வச்சு சாப்பிடக்கூடாது சிக்கனை வந்து. அது வந்து ஒரு நல்லது கிடையாது. அதை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. மறுநாள் வச்சு நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. அது அவங்க ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. அதனால் அன்னைக்கே வச்சு அப்பயே தீர்த்துருங்க. மறுநாள் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே சிக்கன் பாய்சன் தாங்க. அதனால் குட்டி குழந்தைங்களுக்குலாம் அதை கொடுக்காதீங்க. சில வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மொதல் நாள் வச்சுருக்கே இவ்வளோ மிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வச்சு குழந்தைங்களுக்கு அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்காதீங்க. என்னைக்கா ஒரு நாள்னால் பிரச்சனை இல்லை. அதை வார வாரமாக அதே ஒரு பழக்கத்துக்கு உண்டாக்கிறாதீங்க. அவங்க அப்புறம் அதே பழக்கமாயிருவாங்க. அப்புறம் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஏதாவது ஒன்று சேராமல் போயிடும் சாப்பிட்டது. அதனால் இந்த மாதிரி கொண்டு வராதிங்க. நல்ல பழக்கத்துக்கு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. மறுநாள் வச்சு சாப்பிடக்கூடாது. சாப்பாட்டு பானை வந்து நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த சாப்பாட்டு பானை வாங்கி 10 வருஷம் ஆச்சு. அவ்வளோ அழகாக இன்னுமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி சட்டியெல்லாம் இப்போ வர்றதே இல்லைங்க. அந்த காலத்து சட்டி அந்த காலத்து சட்டி தான். அதே மாதிரி இப்போ எங்கெங்க பார்க்க முடியுது? அப்படி இந்த சாரீஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. அதே மாதிரி இந்த சாரீஸும் நல்ல நல்ல சாரீஸாக இருக்குது. இது வந்து நான் பூனம் சாரீஸ் அந்த மாதிரி தாங்க. காட்டன் சாரீ மாதிரி அந்த கோட்டிங்கில் வந்திருக்கும். ஆனால் இது வந்து பூனம் சாரீஸ் தாங்க. இதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஃபுல்லான சாரீ வேணும் உங்களுக்கும் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த நம்பரில் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு சாரியும் அவ்வளவு அழகான ஒவ்வொரு சாரியும் இருக்குதுங்க. நீங்கள் வேணுன்ற சாரீ வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம கடைக்கு போவோங்க, ஒரு சாரீ வாங்கணும், இந்த கலரில் வாங்கணும் அப்படின்ட்டு போவோம். ஆனால் நம்மளுக்கு அந்த கலரும் கிடைக்காது, அந்த சாரியும் கிடைக்காது. ஆனால் இவங்கக்கிட்ட நீங்கள் எந்த சாரீ கேட்குறீங்களோ அந்த சாரியை வந்து ஒரு மாடல் மட்டும் காட்டுனீங்கன்னா அந்த சாரீ வாங்கி கொடுக்க அவங்க ரெடியாக இருக்காங்க. அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு சாரியும் இவங்கக்கிட்ட நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சேலை வேணாலும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து டக்குன்னு வரும். அதனால தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் போட்டோன்னே உங்களுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். நீ என்னோடய சேனலில் சாரீஸு எல்லா வீடியோவும் இப்போ கலந்து வர மாதிரி தான் நான் போட போகிறேங்க. நன்றி, வணக்கம்.